வணக்கம். அதாவது இன்று சாட்டை அண்ணன் கோமாவிலிருந்து திரும்ப மீண்டும் வந்து சுய நினைவில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கிறோம். அதை போய் பார்த்துட்டு வந்துரும்.
சொந்தக்காரெல்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு.
பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் ப்ரோ, நீங்க வந்து ஒரு சப்போஸ் வந்து கோமாளி பார்ட் 2 எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமது அண்ணன் வந்து கரெக்டா எல்லாத்துக்கும் ஆப்டா இருப்பார்னு நினைக்கிறேன். அடிக்கடி வந்து பழச மறந்துறாரு, என்ன பேசணுங்கிறதே மறந்துறாரு. பேசாம இவரை வாடகைக்கு எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் திரள் நிதி மாதிரி கொஞ்சம் சேலரியா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து ஒத்துழைப்பார்னு நினைக்கிறேன் பார்ட் 2க்கு.
செங்கோட்டையனுக்கு இன்னொரு முகம் இருக்கு. எனக்கு என் பேரு மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
எப்படி ப்ரோ உங்களுக்கு முதுகு பின்னால ஓடு இருக்குல்ல, ஆமா ஓடு, அந்த ஆமா ஓடு மாதிரி இவருக்கு இன்னொரு ஃபேஸ் இருக்கா? அப்பப்ப இவர் பேசுறது மாத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டானா அந்த ஓடுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாரு.
குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு சற்றும் குறைவில்லாத பொருத்தமானவர் செங்கோட்டை. இதுவரைக்கும் இப்படி ஒரு கொடுமை எங்கேயுமே நடந்திருக்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு 1992 ஜூன் மாதம் 20ஆம் தேதி தர்மபுரி மாவட்டம் அரூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாச்சாத்தி கிராமம்.
1992 நடந்தது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாத்துக்கோங்க. 19 வருஷத்துக்கு கழிச்சு அதுக்கு வந்து ஜட்மெண்ட் வந்துச்சு, அதுக்கு வந்து தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு, நீங்க பார்த்தா தெரியும். அப்படி இருக்கும்போது நேத்து நடக்கல இந்த சம்பவம், நேத்தோ முந்தானாத்தோ இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாலேயோ செங்கோட்டையன் இந்த விஷயம் இப்படின்னு எதுவுமே நடக்கல. இது நடந்து பல வருடங்கள் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே வாய், இதே நாரவாய், இதே உளுத்தவாய், இதே ஊத்தவாய்
இவனா புறம்போக்கா எச்சக்கலையா முடிச்ச விக்கியா?
இந்த ஊத்தவாய் ஒரு மாசத்துக்கு முன்னால என்ன சொல்லியிருக்குன்னா, செங்கோட்டையன் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட, அப்பமெல்லாம் செங்கோட்டையனை பத்தி இவர் எதுவுமே பேசல. அவர் வந்து ஏடிஎம்கேல இருந்து வெளியே வரும்போது எதுவுமே பேசல. அதே மாதிரி திரு சீமான் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு,
நீங்க ஏப்பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க, எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கறதுக்கு. இன்னும் கூட வியப்பா இருக்கும் எனக்கு வந்து அதிமுக எங்க ஐயா செங்கோட்டையன் எல்லாம் தாண்டி ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு.
இன்னைக்கு இப்படி வந்து பேசுறாரு. அப்ப இதை ஊத்தவாயின்னு சொல்லுவாங்களா, உளுத்தவாயின்னு சொல்லுவாங்களா, இல்ல ஓட்டவாய்?
நான் இங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி?
இவ்வளவு பெரிய கோர சம்பவம் நடந்தது, உண்மையில நடந்ததுதான். அதுக்கு வந்து தீர்ப்பும் வந்துச்சு, தண்டனையும் வந்துச்சு. கண்டிப்பா இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து கண்டனம் தெரிவிக்கணும். ஆனா இத்தனை நாள் இல்லாம இப்ப இதை கிளறாருன்னா அப்ப எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அப்பமெல்லாம் நல்லவரா தெரிஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு கெட்டவரா தெரியுறா.
நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி. அப்ப நீ? நான் மங்கி சங்கி.
இப்ப இதுல எனக்கு ஒரு கேள்வி, இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்கு மனசுல இருக்குன்னா ஏன் இத்தனை வருஷம் அவர் ஜெயிச்சாரு, எதுக்கு இத்தனை வருஷம் ஓட்டு போட்டாங்க, 40 வருஷம் கண்டினியூஸா எப்படி அவரை வந்து ஒரு பதவியில வச்சாங்க? அப்ப மொத உங்க அண்ணன் சூர்யா, உங்க அண்ணன் வந்து சீமான் இருக்காருல்ல,
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது
தெரியல சார். எனக்கு
ஆக்டர் சீமான் இருக்காருல்ல,
தெரிஞ்சது ராகவா லாரன்ஸ் தான்யா. நீ டேனிய பிடிக்க முடியலன்னு கோவத்துல என்ன ஏன்டா அடிச்ச?
அவரை தான் முத வந்து நம்ம தண்டிக்கணும். ஏன்னா அவர் தான் செங்கோட்டையன் அண்ணன், அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அவரை விட ஒரு யூக வலுப்பாளர் அப்படி இப்படின்னு இதெல்லாம் பேசினார்ல, ஸ்டேஜ்ல ஒரு அப்படின்னு பேசினார்ல, அப்ப அவரை தான் முடிச்சு முத கேள்வி கேட்கணும். நீங்க
மொத்தமா காரணமா இருந்தவர் இந்த கே.ஏ. செங்கோட்டையன் என்று நான்.
இவர் இருந்தார்ல, இவர் வந்து அப்ப இருந்தார், அப்ப இவங்க கூட கூட்டணி எல்லாம் வச்சிட்டு இருந்தது யாரு? இப்படிப்பட்ட ஒருத்தர் அங்க இருக்கார் அப்படிங்கும் போது அவருக்கு ஆதரிச்சு ஓட்டு கேட்டது யாரு? இவனுங்க எதுக்கு அப்ப கூட்டணியில இருந்தானுங்க அந்த வருஷத்துல? எதுக்கு கேட்டா சொல்லுவாங்க, நாங்க காங்கிரஸ் ஒழிக்க வந்தோம். இப்ப அடுத்த பாயிண்ட் அதுக்கு வரும். அப்படி ஒழிக்க வந்தேன்னா எப்படி இப்படி ஒரு துரோகம் பண்ண ஒரு குரூப்னு வச்சுக்கலாம். ஓகே, தமிழினம், இதுவும் தமிழினம் தானே. அந்த தமிழினத்துக்கு துரோகம் பண்ண குரூப்ல உங்க அண்ணன் எதுக்கு போய் நொட்டினாரு, நீங்க எதுக்கு போய் நொட்டினீன்னு நான் இப்ப கேட்பேன்.
சாரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
அப்ப எதுக்கு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது அவங்க தானே இதை பண்ணாங்க, அப்பவும் செங்கோட்டையன் அங்க தானே இருந்தா, இதெல்லாம் பண்ண ஒரு தமிழினத்துக்கு சேர்ந்த ஒரு துரோகம்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட எதுக்கு நீங்க கூட்டணி போய் சேர்ந்தீங்க? அப்ப மட்டும் சேர்ந்துட்டு இப்போ வந்து உருட்டிட்டு இருக்கீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
கன்க்ளூட் பண்ணிடுறேன். இந்த வந்து கடைசி க்ளோசிங் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றேன்னா, அந்த வீடியோவுக்கு இந்த 6 நாள் வேண்டாம், இந்த ஒரு வீக் ஓகேவா, அந்த 1 வீக் ஃபுல்லா நீங்க வீடியோ எடுத்து பாருங்க. இதுல வந்து தலைவன் வந்து கடைசியா அந்த சாட்டை சேனல்ல ஒரு வாரமா வீடியோ போட்டிருக்காரு ஓகேவா. ஒரு வாரம், அந்த லாஸ்ட் ஒரு வாரம், அதுக்கு மேல பெருசா பண்ண நம்ம பார்ப்போம். கடைசியா போட்டு செங்கோட்டையன் வெளிவராத லீலைகள், டிவிகே அகேன்ஸ்டா போட்டது, டிவிகே வச்சு போட்டது, செங்கோட்டையன் செய்தது புரட்சி இல்ல டிவிகே. அடுத்தது காங்கிரஸ் தவெக கூட்டணியா டிவிகே, தாவேகால் இழந்த செங்கோட்டையன் டிவிகே, விஜய் செங்கோட்டையன் சந்திப்பின் பின்னணி டிவிகே, தாவேகாவில் இணையும் செங்கோட்டையன் டிவிகே. 5 நாளுக்கு முன்னால ஓகே, ஒன்னு வந்து டிஎம்கே அகேன்ஸ்டா இருக்கு. வெறும் ரெண்டே ரெண்டு வீடியோ டிஎம்கே, மீதி எல்லாமே டிவிகே. இதுல இருந்து என்ன தெரியுது? டிஎம்கே ஒழிப்போம் அழிப்போம் சிதற அடிப்போம் அப்படின்னு சொன்னவரு
தாயின் மீது என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு.
கடைசியா செதற அடிச்சதெல்லாம் பாருங்க. செதற அடிச்சிருக்கத சேனல்ல என்னதெல்லாம் செதற அடிச்சிருக்காருன்ட்டு.
நாங்க 3 பேரு, எங்களுக்கு பயம்ன்ற என்னன்னே தெரியாது. எங்க போனாலும் அங்க ஒரு கலக்குவோம் அந்த ஊரை.
நீ டிஎம்கே ஒழிக்கணும் அப்படிதான் உன் கோட்பாடு, இதுக்காக தான் நீ கட்சி ஓபன் பண்ணியிருந்தா இதுல எதுக்கு இத்தனை டிவி கேக்கு மட்டும் நீ போட்டிருக்க?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்கு.
எப்படி அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இவனுங்க கூட்டணி போனது, ஜெயலலிதா அம்மா அவங்க ஆட்சிக்கு வந்து இவங்க வந்து ஆதரவு கொடுத்தது எல்லாமே அப்பந்தான். அப்ப இதெல்லாம் வந்து இவருக்கு நினைவுக்கு வரலையா? கோமாளி, அதாவது இந்த கோமாளி படத்துல வர ஹீரோ மாதிரி இவருக்கு ஏதாவது இல்லைன்னா வியாதி ஏதாவது இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க. அடிக்கடி இவருக்கு வந்து இந்த மாதிரி மறதிகள் வருது, நோய்கள் வருது, கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க. இல்லைன்னா 2026 உங்களுக்கு இன்னும் பெரிய சம்பவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் தம்பிகள் ரொம்ப நம்பி உங்களே இருக்காங்க. இன்னைக்கு ஒன்றும் புதுசா வந்து செங்கோட்டையன் புது செங்கோட்டையன் அவர் மாறல. ஒரு மாசத்துக்கு முன்னாலே அதே செங்கோட்டையன் தானே 1992 நடந்தது, இப்ப தான் நொட்டுவார். அப்ப அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாலே நொட்ட வேண்டியது தானே. திரு அவருக்கு மரியாதை கொடுத்து திரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்லாம் சீமான் அவர்கள் பேசும்போது, நீங்க மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது அப்ப எங்க போச்சு இந்த மானங்கெட்ட வாய், எங்க போச்சு அந்த மானங்கெட்ட மூஞ்ச? இப்ப எங்க கொண்டு வச்சிருப்பீங்க? ஓடுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பீங்களா இப்ப? நீ நாம் தமிழர் தம்பிமார்கள் நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிடாதீங்க.
இந்த எண்ணத்தை மாத்திக்க இல்ல.
நீங்க தவெக பண்ற தப்பெல்லாம் சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஆனா எல்லாமே டிஎம்கேக்கு ஃபேவரா பண்ண மாதிரிலாம் இருக்கு. இந்த ஆப்போசிட்ல எதிரணின்னு ஒரு அணியும் இல்ல. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பூஸ்டா இருக்குமா இல்ல இந்த மாதிரி எல்லாம் வீடியோ போடுறது? இதனாலதான் நாம் தமிழர் அவங்க மேல ஒரு பெரிய மரியாதை இருந்தது, எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா நாசமா போயிட்டு இருக்கு.